எல்லாருக்கும் ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, யாருக்கெல்லாம் ம் யாருக்கெல்லாம் வேணுமோ கமெண்ட் பண்ணுங்க. காசு வேணும்னா ஓகேவா? ஆனால் ஒருத்தருக்கு ஆயிரம் ரூபா மட்டும்தான் தருவேன். எப்படி? ஒருத்தருக்கு ஆயிரம் ரூபா மட்டும்தான் தருவேன். ம் மறுபடியும் யாரும் கேட்கக்கூடாது, சரியா? அது ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட், ஓகேவா? அப்புறம் இது ஓகே. ம் ஓகே, யாருக்கெல்லாம் வேணுமோ கேளுங்கள், ஓகேவா? இது உங்களுக்கு தான், ஓகேவா? என்ன சொன்ன? தௌசண்ட் மேலே கேட்கக்கூடாது. Okay, done.